பெண்டாட்டி மந்தை மட்டும் வருவாள், பெற்ற பிள்ளை மாசான கரையின் மட்டும் தெண்டாட்டு தர்மம் நடுவிலே வந்து சேர்த்து பாரகதி தான் கொடுக்கும். அதாவது மனைவியாகப்பட்டவள் வீதி வரை வருவாள், பெற்ற பிள்ளை வந்து மாசான கரையின் வரைக்கும் வரும். ஆனால் நாம் செய்த தர்மம்னு ஒண்ணு இருக்குல்ல, தெண்டாட்டு தர்மம் நடுவிலே வந்து சேர்த்து பாரகதி தான் கொடுக்கும். நீங்கள் செய்த தர்மமாகப்பட்டது மட்டும்தான் நிலையாக உங்களோடு வந்து அடுத்த ஜென்மத்துல நீங்க முக்தி எய்துவதற்கு உண்டான வழியை வகுத்து கொடுக்கும். தர்மம் நிறைய செஞ்சா உடனே முக்தி அடைஞ்சிருமானாம கிடையாது. தர்மம் செய்வது எதற்காகனா அடுத்த ஒரு பிறவியிலேயாச்சும் இறைவனை அடையிறதுக்கு உண்டான பாக்கியம் நாம் பெற வேண்டும் அப்படிங்கிறது தான். அந்த தர்மம் தான் நம்மளை வழி நடத்தி அடுத்த கட்ட நிலையிலேயாச்சும் இறைவனை அடையறதுக்கு உதவியாக இருக்கும். இதெல்லாம் நாம் செய்ய வேண்டியது. அப்ப தர்மத்துல எந்த தர்மம், எப்படியாப்பட்ட தர்மம் வந்து ஒரு மனிதன் வந்து செய்யணும் அப்படின்னா, முதல் விஷயம் உணவளிக்கிறது. அதை வந்து சிவவாக்கியர் சொல்லும் பொழுது, ஐம்புலனை வென்றவருக்கு அன்னதானம் ஈவதால் நன்புலங்கள் ஆகி நின்ற நாதருக்கு தேருமே, ஐம்புலனை வென்றிடாத அவத்தமே உழன்றிடும் பம்பருக்கும் பாவருக்கும் கொடுப்பது அவத்தமே. அப்ப ஐம்புலனை வென்றவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறதுனால அது அந்த நாதனுக்கே கொடுத்ததுக்கு சமானமாக இருக்கும். ஐம்புலனை வெல்லாமல் அபத்தமாக உளரக்கூடிய வம்பர்களுக்கும் பாவிகளுக்கும் கொடுப்பது பாவமான செயலே. அப்ப ஐம்புலனை வென்றவர்கள்னா யாரு அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்வோம்? ஐம்புலனை வென்றவர்கள் யாரு? சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள். வேற நாலஞ்சு நாளைக்கு சாப்பிடாதவன். உண்மையிலே நாலஞ்சு நாள் சாப்பிடாதவன் பார்த்திருக்கீங்களா? நீங்க என்ன சொன்னாலும் அவன் சும்மாதான் இருப்பான் அவன். ஏன்னா ஐம்புலனும் ஒடுக்கத்துல இருக்கும். உண்மையிலே பசி, நீங்க நல்லா வந்து நாலஞ்சு நாள் கூட இல்லை, ஒரு ரெண்டு நாள் சாப்பிடாதீங்க, நீங்க அமைதியா உட்காந்து பாருங்க, யாரையும் ஏச தோணாது, எங்கேயும் பேச தோணாது. ஏன்னா ஐம்புலனுக்கு சாப்பாடு கொடுத்தாதானே அது பாட்டுக்கு அக்கடான்னு இருக்கும். அப்ப அதுவும் ஐம்புலனை வென்றதுக்கு சமானம் தான். உண்மையிலே அந்த சாப்பாட்டுக்காக பசிச்சு உட்கார்ந்துருக்கான், அவனுக்காக அன்னம் இடுவதிலையும் நீங்க உண்மையிலே வந்து சித்தர்கள், ரிஷிகள், முனிவருங்க அவங்களுக்காக அன்னம் இடுறதுலையும் ஒரு குற்றமும் கிடையாது. அதே சமயத்துல சும்மா வந்து வம்பர்களுக்கும் பாவிகளுக்கும் அதை கொடுக்க கூடாது. வம்பர்களுக்கும் பாவிகளுக்கும்னா ஆஹ் நம்ம வகுப்புக்கு வர்றவர் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்காரு இதை. அதாவது என்னதுன்னா, அவர் அந்த கோவிட் காலத்துலலாம் நிறைய போய் அன்னதானம் கொடுத்தேன். அதுல ஒரு இடத்துல போய் அன்னதானம் கொடுக்குறப்ப அவங்க பொக்ஸை திறந்து பார்த்துட்டு, என்ன இது சைவமா சாப்பாடு எடுத்து வர, கோழி வச்சு எடுத்து வர மாட்டியா அப்படின்னு கேட்டாங்கன்னு. அந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் நீங்க கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா அங்கெல்லாம் ஆல்ரெடி நிறைய மிதம் மிஞ்சி இருக்குன்னு அர்த்தம். உண்மையிலே சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்க கொடுத்தீங்கன்னா அவன் எதுவுமே கேட்க மாட்டான். நீங்க என்ன கொடுத்தாலும் சரி சந்தோஷமா வாங்கிட்டு போய் சாப்பிடணும். அப்ப அந்த மாதிரியான நபர்களுக்கு கொடுக்கறது பாவம், அதை கொடுக்காதீங்கன்னு சொல்றாரு. முடிந்த உண்மையிலே தேவை உள்ளவனுக்காக கொடுங்கள், அதுல ஒரு தவறும் இல்லை. தேவையே இல்லாத இடத்துல போயிட்டு தேவையில்லாம போயிட்டு அதை வீணடிக்காதீங்க. அதே போல அடுத்து வந்து திருமந்திரத்துல திருமூலர் சொல்லக்கூடிய விஷயம், படமாடும் கோயில் பகவருக்கு ஒன்றியில் நடமாடும் கோயில் நம்பருக்கு அங்காக நடமாடும் கோயில் நம்பருக்கொன்றியில் படமாடும் கோயில் பகவருக்கு அது ஆமே. படமாடக்கூடிய கோயில்ல பகவானுக்கு ஒன்று, படமாடும் கோவில் என்றால் நீங்கள் படகாட்சியாக பார்க்கக்கூடிய கோவில், அதாவது கண்ணால பார்க்கக்கூடிய கோவில். படமாடும் கோயில் பகவருக்கு ஒன்றியல், அதாவது படமாடக்கூடிய கோயில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு நீங்கள் ஒன்று கொடுத்தால் நடமாடும் கோயில் நம்பருக்கு அங்காக நடமாடும் கோவிலாக இருக்கக்கூடியவர்களுக்கு அது ஒரு நாளும் போய் சேராது. நடமாடும் கோயில் நம்பருக்கு ஒன்றேயில் நடமாடும் கோயிலாக விளங்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் ஒன்று கொடுத்தீர்கள் என்று சொன்னால் படமாடும் கோயில் பகவருக்கு அது ஆமே. படமாடக்கூடிய கோயிலாக விளங்கக்கூடிய இறைவனுக்கு அது கொடுத்ததற்கு சமானம். கோயில்ல இருக்கக்கூடிய இறைவனுக்கே கொடுத்ததற்கு அது சமானம். அப்ப நடமாடும் கோயில் அப்படின்னா என்ன பொருள்? மனிதர்கள், மனிதர்கள் தானே. அப்பெல்லாம் நாமெல்லாம் நடமாடும் கோயிலா? நடமாடும் கோயில் அப்படின்னு சொல்லும் பொழுது எவர் ஒருவர் உண்மையிலே தனக்குள்ளே அதை உணர்ந்து தான் வந்து உள்ளுக்குள்ளே தனக்குள்ளே இருக்கக்கூடிய கோவிலை உணர்ந்துள்ளாரோ அவர் உண்மையிலே நடமாடும் கோவில். அவரை தாண்டி வேற யாரும் நடமாடும் கோயில் கிடையாது. நம்ம வீட்டுக்கு கிட்டத்துல இருக்கிற கோயிலுக்கே போக மாட்டோம். இதுல எங்கேருந்து நமக்குள்ள இருக்கிற கோயிலுக்கு போறது?